ஜி சைராம் என் அன்பு குழந்தையே நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை உடனே உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன் ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன்தான் தான் விரும்பியதை அடைவான் என் அன்பு குழந்தையே உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் அளித்துவிடு அதனாலேயே நீ உருகுலைந்து போகிறாய் உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய் வருந்தாதே உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே நீ உன் கடமையே செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழித்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலைகளையெல்லாம் தூக்கி ஏறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில் அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும் உனது துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது மனதில் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இந்த பாபா என்றென்றும் விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்குத் துணை நிற்கும் யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கிறேன் எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையே இல்லை என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுகிறேன் ஒரே முறை சாயராம் என்று சொன்னால் போதும் நான் அவர்களுக்கு அடிமையாகி விடுவேன் நீ என்னை எத்தனை முறை சாயிராம் என்றும் பாபா என்றும் அப்பா என்றும் குருவே நீதான் எல்லாம் என்றும் சொல்கிறாய் அப்படி இருக்கும்போது உன்னை நான் கைவிட மாட்டேன் உன்னை நான் சரி செய்து வருகிறேன் என்று உணர்ந்து நீ சில விஷயங்களை திரித்து கொண்டு மாற்றிக்கொண்டு வருகிறாய் நல்ல விஷயம்தான் ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகிறாய் அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும் மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசைப்பாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து நீ விலகிவிடு புரிகிறதா நீ கேட்கலாம் ஏன் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கிறாய் அதுவும் எனக்கு தெரியும் நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது நம் நிம்மதிதான் அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ நகன்று விடு உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன் நிம்மதி இருக்கிறது மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை அவர்கள்தான் உலகம் என்று இருக்காதே என்று கூறுகிறேன் அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம் அப்போது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமையை காண்பாய் நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள் அன்பு தவறில்லை ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும் அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே அது உன் வாழ்க்கையினால் நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும் ஏனென்றால் இவ்வுலகில் சார்ந்து இருக்கும் அளவிற்கு எதுவும் நிரந்தரமில்லை இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நட வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிக பெரிய பரிசும் அனுபவம் அந்த அனுபவத்தில்தான் வாழ்க்கையை வாழ முடியும் அதன் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய் ஏறி போராடு போராடாமலேயே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினமாகத்தான் தெரியும் இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை இரண்டு பேரை நினைத்துக்கொள் ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா இன்னொன்று நான் உன் சாயப்பா உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நடைபெற நான் அனுமதிப்பேன் கவலைகளை மறந்து என்னையே தியானி என் மீதே எப்பொழுதும் மன தேவை நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற அப்பா நான் இருக்கிறேன் நீ எதற்காகவும் கவலைப்படாதே நீயும் நானும் ஒன்றாக சேர்ந்து ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறோம் விரைவில் வா நாம் இருவரும் ஒன்று சேரலாம் ஆனந்தத்தை மகிழ்வோடு அனுபவிப்போம் நல்லதே நடக்கும் இந்த சாய்பாபாவாகிய நான் என்றென்றும் உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் குழந்தையே நான் சொல்வதை சற்று காதில் வாங்கிக்கொள் உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாய்த்தான் இருக்கும் அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உனக்கு தெரிந்திருக்காது அந்த பள்ளங்கள் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடம் அந்த இடத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போதுதான் உன மன உறுதி தைரியம் பலம் தன்னம்பிக்கை எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் அந்த இடம் அதே மாதிரி அந்த பள்ளங்கள் தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம் உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கிறது நீ அதில் பத்திரமாக உள்ளாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சுமக்கின்றேன் அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை எல்லோரும் என் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கிறீர்கள் வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம் காற்று அடித்தால் தான் கப்பல்கள் நகரும் அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும் அந்த நிலையில்தான் இப்போது நீ உள்ளாய் நிச்சயமாக சொல்கிறேன் நீ கண்டிப்பாக கரை சேருவாய் அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும் அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாய் அமையும் உன் எல்லா கஷ்டங்களில் இருந்தும் மீட்டெடுப்பேன் என்றும் உன்னுடன் நான் இருக்கிறேன் உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் என்றும் நான் இருக்கும்போது ஏன் இந்த ஆவேசம் உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என நினைக்கிறாயா என்னை ஒரு முறை நினைத்தாலே உன் கண் முன்னர் தோன்றுவேன் நீ அழைக்கும் நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா உன் சூழ்நிலைகள் உன்னை நிலைத்தடுமாற வைக்கின்றது ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றிக்கொண்டே இருக்கிறது உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை ஏற்படுத்தி இருக்கிறது புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும் நாம் செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று உனக்கு புலப்படும் உன் மனதில் மேல்திரையாய் உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடிய எடு உன் எண்ணங்கள் அழகாகவும் தெளிவாகவும் சிந்தனைகள் வலுப்படுத்தியும் இருக்கும் மனம் அமைதியடையும் உன் புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும் மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியான பூங்காவனமாய் அமையும் உன்னிடத்தில் சாய்தேவா உன் ஆத்மாக உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கிறேன் நீ எதற்கும் கலங்காதே நான் இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாய் இருக்கும் விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவாய் உன்னிலிருந்து நான் மாற்றுவேன் உன்னை மாற வைப்பேன் ஏனென்றால் உனக்கு இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிவிட்டது அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும் உன் வாழ்க்கை சூரிய ஒளி போல பிரகாசமாய் இருக்கும் உன் ஒளியில் குளிர்காய பல பேர் வருவார்கள் அவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே அவர்கள் மூலம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கிறது நீ அவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு பிறகு நீ வருத்தப்படக்கூடாது என்பதற்காக நான் இதை சொல்கிறேன் வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததா இருக்கக்கூடியது அல்ல யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி எது வந்தால் என்ன நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது எதுவும் நிரந்தரம் அல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையை மட்டுமே உன்னை வெளிப்படுத்த அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன கொடுக்கும் காகிதத்தால் ஆன பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால் ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும் ஆனால் நூலின்றி இல்லை காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலத்தான் அதை தாண்டி நான் உன்னிடம் சொல்வது காற்றை போல இது என்றுதான் உன்னை யாரும் யாருமில்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன் உன் நம்பிக்கை பொறுமை உன் பலத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் இனி எதற்காகவும் கலங்காதே அப்பா நான் எல்லாம் நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் அருளும் உனக்கு கிட்டும் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் திறன் கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது உன்னுடைய பாரங்களை எல்லாம் எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் இன்று கூடி வரப்போகிறது வீணாக வருத்தப்படுவதை நீ தவிர்த்து விடு உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் வருத்தப்படாமல் பொறுமையாக இரு கரும வினையை இப்போது நீ அனுபவித்து வருகிறாய் பல இழப்புகள் உறவுகளிடத்தில் அவமரியாதை பல எதிர்ப்புகள் தான் அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை உன் வாழ்க்கை நிர்ணயிக்கப் போவது நான் உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது அத்தருணத்தில் உனக்கு நான் அல்லி அள்ளி தரப்போகிறேன் எதுவும் நிரந்தரமில்லை எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன் அர்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது உன்னை கரை சேர்ப்பது எனது பொறுப்பு தன் நம்பிக்கை இழந்து விடாதே நான் இருக்கிறேன் உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு உனக்கு துணையாக நான் இருப்பேன் உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை நினைத்து என்னை மறவாமல் எனக்கு நீ அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது நீ விரித்த நல்ல செயல்கள் என்ற விதிகள் விருச்சமாக வளர்ந்து விட்டது அது கனி கொடுக்கும் காலம் இப்போது வந்துவிட்டது அது என்னுடன் சேர்ந்து நீ அந்த கனியை ருசிக்க தயாராக ஏறு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல குலை தள்ளி வாழையடி வாழையாக நீ சந்தோஷமாக வாழ்வாய் எனது பக்தன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அவன் என்னுடையவன் அவனுக்கும் எனக்கும் இடையே எந்த ஒரு பேதமும் இல்லை இப்போது அவன் பொறுப்பு முழுவதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புழப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன் உனக்கு நிரந்தரமாக ஒன்றை நான் பரிசாக தரப்போகிறேன் அது உன் வாரிசுகளுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்கு அளிப்பேன் நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது நிச்சயம் கூடிய விரைவில் உன் கையில் இருக்கும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நான் காட்சி தருவேன் எண்ணம் முழுவதும் என்மேல் இருந்தால் எப்பேற்பட்ட வெற்றியையும் உடனே எட்டி பிடித்து விடுவாய் காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது அதனால் நல்லதை நினை நல்லதை செய் மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான் என் இருப்பிடத்திற்கு வந்து உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்று இல்லை நீ மனதுக்குள் என்னை நினைத்தாலே போதும் அல்லது ஒரு முறை சாயப்பா என்று சொன்னாலே போதும் உனக்கான பதிலை நான் உடனே அளிப்பேன் நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன் நீ எதற்காகவும் எப்போதும் பயப்படாதே எங்கெல்லாம் என்னை நினைக்கிறாயோ அங்கெல்லாம் உன்னிடம் நான் இருப்பேன் எப்போதெல்லாம் என்னை கூப்பிடுகிறாயோ அப்போதே உடனே உன் கண்ணுக்கு நான் புலப்படுவேன் நான் உன் கண்ணுக்கு புலப்பட இல்லாதவர்கள் ரூபத்தில் கூட வருவேன் இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவி செய்யுங்கள் உணவுப் பொருட்களை வாங்கிக் கொடுத்து உதவுங்கள் நான் என்றைக்கும் என் பக்தர்களுக்கு உணவுக்கோ உடைவுக்கோ குறை வைக்க மாட்டேன் உங்கள் பங்களிப்பு மற்றவர்களுக்கு எதிலுமே பயனுள்ளதாக மட்டுமே இருக்க வேண்டும் நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் நான் உன்னை தேடி வருவேன் எந்த ரூபத்திலும் வருவேன் என்னை வரவேற்று எனக்கு நல்ல உபசரிப்பு கொடுத்து உன் வீட்டிற்குள் அழைத்து போய் உன் பூஜை அறையில் வைத்துவிடு குழந்தையே கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் உன்னை நான் பாதுகாப்பேன் இனி எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும் அன்பு குழந்தையே வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள் நீ என் நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகின்றது எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் விடுவோமோ என்று மலர்களோ என்றும் வருந்துவதில்லை வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகின்றது ஒருநாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள் இறைவனிடம் சேருகிறது எனவே நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவும் நிரந்தரமல்ல எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள் இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று நீ வருந்தாதே இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு அளிக்க முடியாது சிலர் உன்னை திமிர் பிடித்தவர் கெட்ட எண்ணம் உடையவர் என்றும் சிலர் உன்னை அற்புதமானவர் அன்பானவர் என்றும் கூறுவார்கள் யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமேயானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானது மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றதை கவனத்தில் எடுத்து தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து உடனே அழைத்துவிடு அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் நல்லது மட்டுமே நான் உனக்கு செய்வேன் எப்படி சொல்கிறேன் என்று கேட்கிறாயா இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து நான் அமர்ந்து விட்டேன் உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் அருகில் இருக்கிறேன் இந்த நிமிடம் இனி எல்லாம் உனக்கு சுகமாகவே இருக்கும் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று நடப்பது வேறொன்று ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே பதற்றமும் படாதே துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள் முதலில் ஒன்றை புரிந்து கொள் மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் நடைவாய் என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு என்பதே கிடையாது வழி தோல்வி ஏமாற்றம் இவைகளை காரணமாக உன் கடமைகளிலிருந்து தவறாதே அப்படி செய்தால் அது உன்னுள்ளிருக்கும் நம்பிக்கையை குறைத்து சோம்பேறித்தனத்தை தான் வளர்க்கும் நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால் தான் தைரியமாக செயல்பட முடியும் நீ நம்பிக்கையோடு உன் கடமையை செய் அதன் பிறகு பார் என் செயல்பாடுகளை நான் உனக்கு பல அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறேன் பல அற்புதங்களும் சந்தோஷங்களும் நிம்மதியும் உன்னை தேடி அடுக்கடுக்காக வந்து சேரும் வாழ்வில் நீ பயணிக்க போகும் வழிகள் சூழ்நிலைகள் பல மகிழ்ச்சியான தருணங்கள் என்றும் இன்னும் நிறைய உள்ளது உன் வாழ்வில் சந்தோஷம் ஏற்பட போகும் காலம் இது வெகு தொலைவில் இல்லை இதோ போதே வந்துவிட்டது இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் மரண விளிம்புக்கு சென்றதையும் நீ அனைத்தையும் மறந்துவிடு நான் வாழ இல்லாதவன் என்று நீயே முடிவு செய்து கொள்ளாதே முதலில் அந்த எண்ணத்தை தூக்கியேறி வாழ்க்கை என்றும் வாழ்வதற்குத்தான் இன்று முதல் நான் கூறிய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய் நிச்சயம் உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை இருக்கும் நான் வருவேன் உனக்காக எப்பொழுதும் வருவேன் கலங்காதே இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காண்பாய் பல அற்புதங்களை தர நான் தயாராக இருக்கிறேன் நீ பெறுவதற்கு தயாராக இருக்கிறாயா உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம் அவர்களை ஒருபோதும் மறவாதே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே அது மிகப்பெரிய பாவம் அதை நீ எங்கு போனாலும் அந்த பாபத்தை துடைக்க முடியாது அதை நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராக இருந்தாலும் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு நீ விலகிவிடு ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே இனி எல்லாம் உனக்கு நல்ல நேரமே ஓம் சைராம்